மொபைல்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ஆவியோட உருவம் வந்து பின்னாடி தெரியுது இப்படி நிறைய நம்ம வீடியோக்கள் பார்க்கதானா?
இதெல்லாம்
இந்த மாதிரியான கேமராக்கள் எல்லாம் ஆவிகள் விழுமா?
அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் மிரண்டதெல்லாம் பேயின மாதிரி பறக்கிறதெல்லாம் வந்து ஆவி நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஆவிக்கு வேற வேலை வெட்டி இல்லையா?
பேய். ஆமா.
கிராசிங் பண்ணிட்டு இருக்கு, தாந்திரிகமும் இருக்கு. மாந்திரிகன்றது உச்சரிப்பு, தாந்திரிகம்ன்றது வித்தை பேச வைக்கிறது. அது ஜஸ்ட் அந்த நேரத்துக்கு, அதுக்கப்புறம் டொங்கின்னு ஆகிடும். பாபா மருகிய மாதிரி காட்டும், மிரட்டும், ஸ்மெல்லு வரும். இதெல்லாமே அது வந்து நம்ம பயன்படுத்த ட்ரை பண்ணோம். நம்மளாம் தட்டி விடுற போட கோபால் என்ன மாதிரி தட்டி விடுறோம்.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய Malik Bhai அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்.
பாய், நீங்க நிறைய ஆவிகள் ஆன்மாக்களை அடக்கியிருக்கீங்க, இந்த பேயெல்லாம் விரட்டியிருக்கீங்க. நிறைய டெய்லி உங்களுக்கு வந்து கிளைண்ட் வந்துட்டு இருக்காங்க இல்லையா? இன்னைக்கு என்னுடைய டாபிக் என்னன்னா, இந்த மாதிரியான ஆவிகள் பேய்கள் வந்து சிசிடிவி கேமரால அந்த உருவம் பதிஞ்சுது. அதே மாதிரி மொபைல்ல வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ஆவியோட உருவம் வந்து பின்னாடி தெரியுது இப்படி நிறைய நம்ம வீடியோக்கள் பாக்குறோம். இதெல்லாம் உண்மைதானா? இந்த மாதிரியான கேமராக்கள் எல்லாம் ஆவிகள் விழுமா?
ஆக்சுவலி கரெக்டாக கேட்டீங்க. நிறைய நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் யூடியூப்பில். நம்ம இங்கே சவுத்தில் பண்ணுறதோட பார்த்தீங்கன்னா நார்த்தில் தான் இப்போ அது ஒரு அதிகமாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஒருத்தன் ஓடிட்டு இருக்கான், சுக்கு சுக்கு சுக்குன்னு இருட்டில் சிக்கு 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 சிக்குன்றான். மிஸ்கின் சார் எடுக்கிற மாதிரி படத்தை கேமராவில் கீழே இருந்து கொண்டு போகிறானுங்க.
ஆமா.
அதெல்லாம் எல்லாமே நூற்றுக்கு நூறு சுற்றி விட்ற கதை அதெல்லாமே.
ஓ, உண்மை இல்லை,
சரிங்களாம்மா? அம்மா நான் வந்து பொறுமையாகவே சொல்கிறேன். எனக்கு இப்போ பதினாறாவது வருஷம் பதினஞ்சு பதினாறு வருஷம் போயிட்டுருக்கு. எவ்வளவோ இறக்கி வச்சுருக்கேன். என் குரு கிட்ட எவ்வளோ நான் கற்றுருக்கேன். என் குரு இன்னொரு குருகிட்ட வந்து கற்றுக்கிட்டு வந்திருக்காரு. இவ்வளோ வழி வார வாரம் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரையுமே நான் எந்த ஆத்மாவையும் நான் நேரில் பார்த்தது இல்லைம்மா. காட் ப்ராமிஸாக சொல்கிறேன், இறைவன் நாடியே அல்லா நாடி சொல்கிறேன், நான் எதுவுமே நான் பார்த்ததில்லை. புரியுதுங்களா? பிடிச்சதும் கிடையாது. ஆனால் உணர்ந்திருக்கேன், ஸ்மெல் பண்ணியிருக்கேன் ஸ்மெல் பண்ணியிருக்கேன் உணர்ந்திருக்கேன், இருக்குன்னு தெரியும், வைப்ரேஷன் தெரியும். ஏமா இவ்வளோ கரண்ட்டை பார்க்க முடியுமா?
முடியாது.
ஆனால் அடித்தா மனுஷன் ஒரு செகண்டில் நெருப்பாயிடுவான், என்ன சொல்ல சாம்பல் ஆகிடுவான்.
ம்.
பார்க்க முடியுமா? இவ்வளோ ஏன் அவ்வளோ கூட வேணாம். ஜுரம் நூற்றி ரெண்டு டிகிரின்றான், காட்ட முடியுமா? ஆனால் உணர முடியும். ஒருத்தன் இப்போ உங்களுக்கு ஜுரம் அடிக்குன்னா என்னை பார்த்தா உங்களுக்கு ஜுரம் அடிக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும்.
ம்.
உங்கள் கண்ணை வச்சு சொல்லலாம், டெம்பரேச்சர் வச்சு சொல்லலாம்,
தொட்டாலே சொல்லிடலாம்.
தொட்டா சொல்லிடலாம். ஆனால் பா நம்ம டாக்டர் பார்த்தோன்னு ஒன்று ஜுரம்னு சொல்ல முடியுமா? அவர் வச்சு தான் சொல்லுவார். ஜுரத்தை காட்ட முடியுமா? வலியை காட்ட முடியுமா? முடியாது. அப்போ என்ன ஈர வெங்காயத்துக்கு நீ கேமரா எடுத்து ஓடுறீங்கன்னு தான் கேட்குறேன். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் கேமராலேயோ ஃபோன் கேமராலேயோ சிசிடிவியில் வர்றது எல்லாமே ஜீவராசியும் இந்த பறக்கிற வண்டு வௌவால் அது இது தாம்மா உலாத்தம். நம்ம ஆளுங்களுக்கு வந்து அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மிரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பே அரண்ட தமிழில் தெரில எனக்கு, அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் மிரண்டதெல்லாம் பேயின மாதிரி பறக்கிறதெல்லாம் வந்து ஆவி நினச்சிட்டு இருக்காங்கன்னா ஆவிக்கு வேறு வேலை வெட்டி இல்லையா கிராசிங் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு?
அரண்டவனுக்கு இரண்டதெல்லாம். ம். பேய். ஆமா.
எல்லாம் சும்மாமா அதெல்லாம். இந்த பாருங்க, மாந்திரிகம்ன்றது இருக்குது, மந்திரமும் இருக்குது, தந்திரமும் இருக்குது, சூட்சமும் இருக்குன்ற மாதிரி மாந்திரிகம் இருக்குது, தாந்திரிகமும் இருக்குது. மாந்திரிகன்றது உச்சரிப்பு, தாந்திரிகம்ன்றது வித்தை. இல்லாத ஒன்று வர வைக்கிறது, நடக்காத ஒன்று நடக்க வைக்கிறது, பேசாத ஒன்று பேச வைக்கிறது. அது ஜஸ்ட்டு அந்த நேரத்துக்கு, அதுக்கப்புறம் டொங்கின்னு ஆகிடும், பாபா மருகியா மாதிரி. புரியுதுங்களா? ஆனால் நிலைச்சியாது. ஆனால் மந்திரன்றது நிலைக்கும். உச்சரிக்க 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 உச்சத்துக்கு வரும். அதுதான் உச்சரிப்புன்றது மாதிரி பேசுறது, ஓதுறது, இதுதான் உண்மை மாந்திரிகத்தில்.
ம்.
மாந்திரிகம் இருக்குது, சாமி இருக்குது, சைத்தானம் இருக்குது. ஆனால் உணர்த்தலாம் தவிர, உணரலாம் தவிர விஷுவலாக பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அதுதான் உண்மை. இப்போ நான் பேய், இப்போ நீங்கள் உடனே கேட்கலாம் கமெண்ட்ஸில், அப்போ நீங்கள் எப்படி போய் பேய் ஓட்டுறேன்னு கேட்கலாம். பேட்டால் ஓட்டுறேன்னு நான் சொல்ல முடியும். ஒரு உடம்புல வந்து ஒரு ஆத்மா வந்து இருக்கான்னா அவங்க உடம்புல வந்து இருக்கிற ஆத்மாவில் இன்னொரு ஆத்மா ஊடேறும். அப்படி ஊடுற என்ன ஆகும்னா அவங்களோட பலங்கள் அதிகமாகும். உங்களோட சிம்டம்ஸ்லேருந்து, உங்களோட சைகையிலேருந்து, உங்களோட பிஹேவியர்லேருந்து சேஞ்ச் ஆகும். நீங்கள் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார் அப்படின்வீங்க. ஸோ சேஞ்ச் ஆகும். புரியுதுங்களா? சிரிக்காதீங்க, இதுதான் உண்மை. ஒரு கை நார்மலாக உங்கள் கையை வந்து ஒரு லேடிஸை ரெண்டு பேர் பிடிக்கலாம். ஆனால் ஆத்மா இன்னொரு ஆத்மா ஊடேறிச்சுன்னா நாலு பேர் பிடிக்கணும். அந்த நாலு பேரும் தள்ளும். ஆனால் சாதாரண நேரத்தில் அந்த பொண்ணால் ஒரு சொம்பு கூட தள்ள முடியாது.
ம்.
அதுதான் ஆத்மா. புரியுதுங்களா?
ம்.
இந்த அளவுக்கு ஸ்பெசிஃபிக்காகவே சொல்ல முடியும் என்னால். என் ஆத்மான்றது இருக்கா இல்லையானா நூறு சதவீதம் இருக்குது, இருக்குது, இருக்குது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த வீடியோவில் எடுக்கிறேன், ஆடியோவில் எடுக்கிறேன், ஓட விட்ற மாதிரி மிஸ்கின் படம் மாதிரி கீழேருந்து பார்க்க விட்றேன், மேலேருந்து பார்க்க விட மாட்டோம், எல்லாமே பொய். ஆத்மான்றது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நான் எவ்வளோ ஆத்மா இறக்கியிருக்கேன், எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணியிருக்கேன், செய்வினை எவ்வளோ பண்ணியிருக்கேன், ஏவலை கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். எத்தனையோ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆத்மா வந்து யார் உடம்புல ஏறாமல் ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு மூடி வச்சு ஆறு மாதம் ஒரு வருஷம் மூடிட்டு ஃபாரின் போயிடுறது, யூஎஸ் போயிடுறது, இந்த மாதிரி மூடி வச்சிருக்க ஃப்ளாட்டில், இண்டிவிஜுவல் ஹவுஸில், ஒரு பங்களா பீச் ஹவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆத்மா இருக்கும் இருக்கும்
இருக்கும். ஆனா அது வந்து நம்மளால விஷுவலா பார்க்க முடியாது.
பார்க்கவே முடியாதும்மா.
ம்.
அம்மா ஆத்மாலாம் ஒரு மனுஷன் பார்த்துட்டானா அவன் ஒன்றுமே இல்லைம்மா. ஆனால் ஆத்மா வந்து அதே மாதிரி ஆத்மாவாலையும் ஒரு மனுஷனை வந்து தொட முடியாது. சும்மா படத்தில் காட்டுற மாதிரி காஞ்சனில் காட்டுற இந்த பக்கம் பூந்து இந்த பக்கம் வர்றதெல்லாம் அது கிராஃபிக்ஸ் படம், ரியல் அது கிடையாது. ஆனால் அது ஆத்மா வந்து என்னை தொடாத, என் கிட்ட வராத அப்படி உணர்த்த எப்படி ஒருத்தம் அதோட ஸ்மெல்லு மாறும், அந்த ரூமில் இருக்கிற டெம்பரேச்சர் மாறும்.
ம்.
ஒரு உடம்புல நம்மளுக்கே ஒரு எரிய ஆரம்பிக்கும், ஒரு சூடு காட்டும், மிரட்டும், ஸ்மெல்லு வரும். இதெல்லாமே அது வந்து நம்ம பயன்படுத்த ட்ரை பண்ணோம். நம்மளாம் தட்டி விடுற போட கோபால் என்ன மாதிரி தட்டி விட்டுருவோம், ஏன்னா நம்ம நிறைய பார்த்துட்டோம்.
ம். பார்த்துட்டீங்க.
ஆனால் இதே வந்து என்கிட்ட வர கிளைண்ட்டுங்க வராங்கம்மா. ஆனால் எந்த கிளைண்ட்டை நடிக்க வைக்கிறது இல்லை, எந்த கிளைண்ட் காசு கொடுத்துன்னு சினிமா என்ன சொல்லுவாங்க, சினிமாவில் அட்மாஸ்பியர் நிப்பாட்டுற மாதிரி யாரும் இங்கே காசு கொடுத்து கூப்பிடல. புரியுதுங்களா? கத்துறதுக்கும் படுக்கிறதுக்கும் அவன் என்ன சொல்கிறது, வெந்த பொண்ணில் வேலையை பார்க்குற மாதிரி ஒரு ஒருத்தன் வந்துட்டு இருக்கான் கஷ்டப்பட்டுக்கிட்டு. கட்டில் தூக்குது, காலு தூக்குது, கதவு மூடுது, பெல் அடிக்குது.
ம்.
இதெல்லாம் யார் அடிச்சுட்டு போகிறா? பாயை அனுப்புறாரு ஆள் அனுப்புறதுக்கு, பெல் அடிக்கிறதுக்கு. அவங்க வீட்டில் தான் அடிக்கிறாங்க, அவங்க தான் கஷ்டப்படுறாங்க. நம்மளுடைய வீடியோ பார்க்குறாங்க, நாலு பேர் சொல்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்கிறாங்க, ஆளுங்க வராங்க. வர்றவன் யாரும் பைத்தியக்காரன் கிடையாது. எல்லா புத்திசாலித்தனமாக தான். டாக்டரு, சாஃப்டரு, போலீஸு, எல்லா கேட்டகரி பீப்புள்ஸும் இருக்காங்க. எப்படிப்பட்ட விஐபிஎஸ் என்கிட்ட இருக்காங்க. அப்போ அவங்களாம் பைத்தியக்காரனா? மாந்திரிக நம்புறவங்களாம் பைத்தியக்காரன், சயின்ஸை நம்புறவங்களாம் புத்திசாலியா? சயின்ஸில் போனவன் பாதி பேர் பைத்தியக்காரனாக இருக்கான் இன்றைக்கி. ஆ மாந்திரிகத்தில் போனவன் பைத்தியக்காரன் ஆக மாட்டான், வாழ்க்கையை புரிஞ்சுப்பான். எது வாழ்க்கை, எது நம்மளுக்கு நிரந்தரம், எது நிரந்தரம் கிடையாது. இதில் எதில் புரிஞ்சுப்பீங்க? சயின்ஸில் புரிஞ்சுப்பீங்களா, மாந்திரிகத்தில் புரிஞ்சுப்பீங்களா, ஆன்மீகத்தில் தான் புரிஞ்சுப்பீங்க. வாழ்க்கைக்கு எது வேணும்? எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஒரு சொட்டு வெள்ளை துணி தான், அதை தான் ஒருத்திட்டு போயிட்டே இருப்பான் காவியை நாலு மாலையை போட்டுக்கிட்டு சிவனே போற்றின மாதிரி. அதுதானே வாழ்க்கை. ஆனால் சயின்ஸில் போனால் என்ன பண்ணுவ நீ? பப்பு மப்பு பொண்ணு குட்டி இதுதான் போகும் சயின்ஸில், இதுதானே போகுது. ஸோ நம்மளுக்கு எது வேணும், நம்ம எதை நாடி போகிறோம், நம்ம எதை தேடி போகிறோம், அதுதான் நம்ம வாழ்க்கை. ஸோ சைத்தான்ன்றது ஒன்று இருக்குது, அதை வந்து உணரலாம், உணர்த்தலாம், இறக்கலாம். உடம்புல இருக்கிற வைப்ரேஷனை வந்து இறக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சிம்பிளாக நான் ஷார்ட்டாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ என்கிட்ட ஒரு கிளைண்ட் வராங்க, ஒரு உடம்புல ஆத்மா இருக்குன்னா அந்த ஒரு உடம்பு இன்னொரு ஆத்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேஞ்சாக இருக்கும், எல்லாமே சேஞ்சாக இருக்கும். நம்மளை பார்த்தாலே தெரியும் அந்த பொண்ணோட சைகை இது கிடையாதுடான்னு. அப்போது அந்த உடம்பு அந்த இறக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவி வெளியில் போகிற மாதிரி வந்து சுக் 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 சுக்லாம் போகாது, அதெல்லாம் போகாது.
போகாது. சினிமா மாரிலாம் இல்ல. ம்.
ஒரு செகண்டில் டவுன் டெல் ஆகிடும், ஒரு செகண்ட் அதோட பவர் குறைஞ்சிரும். அப்படி நிற்கிற ஆள் டுஷ்ஷுன்னு டியூப் போன காற்று மாதிரி ஆகிடும். சொல்ல காற்று போன டியூப் மாதிரி ஆகிடும்.
ம்.
டொய்யின்னு வந்ததுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா கிளியராக கிளியராக கிளியர் ஒரு ஒன் மந்த்தில் ஒன் டூ வீக்ஸில் நார்மல் நிலைமைக்கு வந்துடும்.
அதாவது அந்த ஆவி வெளில வந்ததுக்கு அப்புறம்.
அப்போ தெரிஞ்சிடும் வெளியில் வந்துருச்சுன்னு. இதுதான் உண்மை தவிர இதுதான் நான் பண்ணிகிட்ருக்கேன், இதுதான் உண்மை. கேமராலாம் பிடிச்சி வைக்கிற மாதிரி இருந்தால் நான் வந்து லாரன்ஸ் சார் பத்து படம் தான் எடுத்தார், நான் ஓராயிரம் படம் எடுப்பேன் பேய் படம். எவ்வளோ இறக்குறேன், செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமைனா கழிப்பு இறக்குறேன், எவ்வளோ ஓடுது, எவ்வளோ கத்துது. அப்போ நான் எடுத்து வச்சு எடுத்து ஃபுட்டேஜ் அனுப்ப வேண்டியது தான் மீடியாக்காரங்களுக்கு. எல்லாம் உருட்டு கதை, நாங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. பேயின்றதும் இருக்குது, மாந்திரிகம்ன்றதும் இருக்குது, செய்வனுன்றதும் இருக்குது. சரிங்களா? தயவு செஞ்சு இது எது பக்கமும் நீங்கள் போகாதீங்க. நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
சூப்பர். ரொம்ப சிறப்பா சொன்னீங்க பாய். ஏன்னா நிறைய பேருக்கு இது ஒரு சந்தேகமாவே இருக்கு. ஆவிகளை பார்க்க முடியுமா? கண்ணுக்கு தெரியுமா? தெரியாதா? அந்த டவுட்லயே இருந்தது. இப்ப நீங்க சொன்ன பதில் வந்து எல்லாருக்கும் ஒரு தெளிவான பதிலா இருந்திருக்கும். நன்றி பாய்.
நன்றிம்மா.